பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹை பார்த்தார்களா என்றால் இமாம்களிடத்திலே மூன்று கருத்து இருக்கு. ஒரு கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவே இல்லை. இரண்டாவது கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கல்பால் பார்த்தார்கள், உள்ளத்தால் பார்த்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பெருமானார் சொன்னார்கள், சஹாபாக்கள் கேட்ட கேள்விக்கு, நபி அவர்களே நீங்கள் அல்லாஹ்வை கண்டீர்களா மிஅராஜிலே என்று சொன்ன போது ஒரு கட்டத்திலே பெருமானார் சொன்னார்கள், நான் பார்த்தேன், என் கல்பால் பார்த்தேன். மூன்றாவது கட்டம், மூன்றாவது விஷயம், ஏகோபித்த விஷயம், அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தின் பிடிப்பமான உறுதியான அபிப்பிராயம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இரு கண் கொண்டு அல்லாஹ்வை நேரடியாக சந்தித்தார்கள். இதுதான் சரியானது, இதுதான் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய நாமெல்லாம் இருக்கிற உறுதியான அந்த கொள்கையின் அபிப்பிராயம் அதுதான். பெருமக்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்து கேட்டார், மிஅராஜிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டார்களா? அதற்கு பதில் கொடுத்தார்கள், நீங்க சாதாரண ஒரு விஷயத்தை கேட்கல, மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கீங்க சொல்லிட்டு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே அல்லாஹ்வை பார்க்கல. அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றால் வேற யாரை பார்த்தார்கள்? அவங்க பார்த்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க. அவங்க அல்லாஹ்வை பார்க்கல, பிறகு யாரை பார்த்தாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது. இதற்கு சில இமாம்கள் கருத்து சொல்றாங்க. இதற்கு சில இமாம்கள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க இல்லையா, அதற்கு சில இமாம்கள் பதில் சொல்றாங்க. வேறொரு ஹதீஸை வைத்து பதில் சொல்றாங்க. அந்த ஹதீஸ் என்ன? அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் யார்? அந்த ஹதீஸை வைத்து தப்சீர் செய்திருக்கிறார் யார்? ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானாருடைய நாவினால் குர்ஆனிற்கு யார் யாரெல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தலைவராக திகழக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்ணால் பார்த்தார்கள். காரணம், அவர்களே சொன்னார்கள், ரஅய்து ரப்பி, பெருமானார் சொல்கிறார்கள், நான் அல்லாஹுவை கண் கொண்டு பார்த்தேன் என்றார்கள். ரஆஹு ரப்புஹு, பெருமானாரும் அல்லாஹுவை பார்த்தார்கள், அல்லாஹுவும் பெருமானாரை பார்த்தான் என்று ரஆஹு ரப்புஹு, ரஆஹு ரப்புஹு, அல்லாஹ் பெருமானாரை பார்த்தான், அல்லாஹ் பெருமானாரை பார்த்தான் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வலியுறுத்தினாங்க. அப்படியானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை கண் கொண்டு பார்த்தார்கள். ஜிப்ரீலை பல தடவை பார்த்திருக்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பல தடவை பார்த்திருக்கிறாங்க. ஆனால் மிஅராஜிலே கண்டது அல்லாஹுவை தான் என்று ஏகோபித்த முடிவாக பெரும்பா பெரும்பான்மையான இமாம்கள் அதிலே உறுதி கொள்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை வைத்து உறுதி கொள்கிறார்கள். அப்படியானால் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பாக்கியம் பெருமானாருக்கு கிடைத்தது. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நபி அவர்கள் மாத்திரம் அல்லாஹ்வை பார்க்கல, நான் மாத்திரம் அல்லாஹ்வை பார்ப்பதல்ல, என் உம்மத்துமார்களும் அல்லாஹ்வை காண வேண்டும், என் உம்மத்துமார்களும் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், ஆவல் பட்டார்கள். அதற்கான வழிகளை, இலகுவான வழிகளை இந்த உம்மத்திற்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் தவறுவிட்டிருக்கிறோம்.